வணக்கம். நாம் இன்று திருக்குறளில் இரண்டாவது அதிகாரமான வான் சிறப்பு, அதில் நெடுங்கடலும் தன்நீர்மை என தொடங்கும் திருக்குறளை பற்றி பார்க்கலாம். நெடுங்கடலும் தன்நீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்காதாகி விடின். நெடுங்கடலும் தன்நீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்காதாகி விடின். அடுத்து இந்த திருக்குறளுக்கான சொற்களின் பொருள் பார்க்கலாம். நெடுங்கடலும் என்றால் நீண்ட பெரிய கடலும், தன் நீர்மை என்றால் தன்னுடைய நீர்வளம், குன்றும் என்றால் குறையும், தடிந்தெழிலி என்றால் முதிர்ந்த மேகம், எழிலி என்றால் மேகம். இந்த தடிந்தெழிலி என்னும் சொல்லை ஞாபகத்தில் வச்சுக்கங்க, பின்னாடி இதை விரிவாக பார்க்கலாம். அடுத்து தான் நல்காதாகிவிடின் என்றால் தான் மழை பெய்யாதது ஆகிவிடின். இங்கு தான் என்பது முதிர்ந்த மேகத்தை குறிக்கும். அதாவது முதிர்ந்த மேகம் மழையை கொடுக்காமல் போனால் நீண்ட பெரிய கடலும் தண்ணீர் வளத்தில் குறைவை சந்திக்கும். அடுத்து இந்த திருக்குறளுக்கான விளக்கம் பார்க்கலாம். முதிர்ந்த மேகமானது மழையை கொடுக்காமல் இருந்துவிடின் பெரிய கடலும் தன்னுடைய நீர் வளத்தில் குறைவு ஏற்படும் என்பது இத்திருக்குறள் பாடலின் பொருள். இப்போது நம்ம தடிந்தெழிலி என்பதை பற்றி விரிவாக பார்க்கலாம். தடிந்தெழிலி என்பதை தடிந்து கூட்டல் எழிலி என பிரிக்கலாம். எழிலி என்றால் மேகம். தடிந்து என்னும் சொல்லை பல உரையாசிரியர்கள் பலவிதமாக பொருள் கூறுகின்றனர். அதில் முக்கியமான ரெண்டு ஆசிரியர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். முதல்ல மணக்குடவர். மணக்குடவர் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா, நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் முதல் முதலில் திருக்குறளுக்கு உரை எழுதியவர். அவர் என்ன சொல்கிறாருன்னா, தடிந்து என்னும் சொல்லுக்கு மின்னல் என்று பொருள் கூறுகிறார். அது எப்படி வரும்னா, மின்னலுடன் கூடிய மேகம் மழையை தராமல் போனால் பெருங்கடலும் தன் வளத்தில் குறையும் என்று சொல்கிறாங்க. இன்னொரு உரையாசிரியரான பரிமேலழகர் என்ன சொல்கிறாருன்னா, தடிந்து என்னும் சொல்லுக்கு குறைத்து என்று சொல்கிறார்.
எப்படி குறைத்து அப்படின்னா, மேகம் கடலை குறைத்து பின் அதன் கண் மழையை பெய்யாது விடுமாயின் அப்போது பெருங்கடலும் தன் நீர்வளத்தில் குறைவை சந்திக்கும். மேகம் கடலை எப்படி குறைக்கும் அப்படின்னா, கடல் நீர் ஆவியாதலை பற்றி பரிமேலழகர் கூறியிருக்கார். இந்த திருக்குறளானது தடிந்து என்னும் சொல்லுக்கு குறைத்து என்னும் பொருளிலேயே ஆளப்பட்டுள்ளது என்று அவர் கூறுகிறார். அதற்கு எடுத்துக்காட்டும் கொடுக்கிறார். அது எங்கிருந்துன்னா பரிபாடல் எண் 20. கடல் குறைபடுத்த நீர் கல் குறைபட எறிந்து. இதுக்கான அர்த்தம் என்னன்னா, முதல் ரெண்டு சொல்ல எடுத்துக்கலாம். கடல் குறைபடுத்த அப்படின்னா கடல் நீர் ஆவியாகும்போது கடலின் அளவு கொஞ்சம் குறையுமா, பின் அந்த நீராவி மேகங்களாக மாறி மழையை பொழிந்தது. அந்த மழை எங்கு பொழிந்தது அப்படின்னா கல் மீது பொழிந்ததாம். அதுவும் எவ்வாறு மழை பொழிந்ததாம்? அந்த கல்லே தேயும்படி மழை பொழிந்ததாம். கல் அப்படிங்கிறது இந்த இடத்துல மலை, அதாவது மவுண்டைனை குறிக்கும். உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும். இருந்தாலும் இதனுடைய விளக்கம் பார்க்கலாம். சூழ் முதிர்ந்த முகில் கடலிலிருந்து முகந்த நீரை மலையினது நிலை குறையும்படி அதன்கண் பொழிந்தது. இது மட்டுமல்ல, இந்த திருக்குறளானது நீரியல் சுழற்சி பற்றியும் தெரிவிப்பதாகவும் அமைந்துள்ளது. நீரியல் சுழற்சி என்பது பூமியின் மேலேயும் கீழேயும் தொடர்ச்சியாக இயங்கும் நீரின் இயக்கத்தை குறிக்கும். இது சூரிய சக்தியால் நடைபெறும் உலகளாவிய நிகழ்வு. இதில் முக்கியமான 4 நிலைகள் இருக்குது. அது என்னென்னா, முதல் நிலை ஆவியாதல், எவாப்ரேஷன். இது எப்படி நடக்குது அப்படின்னா, பூமியில் இருக்கிற நீர்நிலைகளில் இருந்து நீரானது சூரிய சக்தியால் நீராவியாக மாறும். அந்த நீராவி வளிமண்டலத்துக்கு செல்லும் பொழுது குளிர்ச்சி அடைந்து நீராவி திரவமாக மாறும். அப்போது மேகங்கள் உருவாகின்றன. இந்த நிலைக்கு பேர் தான் நீர் சுருங்குதல், அதாவது கண்டென்சேஷன். அந்த மேகங்கள் தான் நமக்கு மழை பொழிவை தருகின்றது. மழைக்கு மூலமாக உள்ள நீர்நிலைகளில் கடல் முதன்மையானது. நீராவியானது மேகங்களாக மாற்றப்பட்டு மழை, பனி, ஆலங்கட்டி மழை போன்ற வழிகளில் நன்னீரை நிலப்பகுதிக்கு கொண்டு வருகிறது. அந்த நீரை பூமியில் வாழும் அனைத்து ஜீவராசிகளும், அதாவது தாவரங்கள் முதல் மனிதர்கள் வரை உயிர் வாழ பயன்படுத்துகின்றன மற்றும் அதனை சேமித்தும் வைக்கின்றன. மீதமுள்ள நீரானது ஆற்றின் வழியாகவும் நிலத்தடி நீர் தேக்கத்தின் வழியாகவும் மீண்டும் கடலிலேயே கலக்கின்றது.
இந்த நிலைக்கு பேருதான் சேகரிப்பு, கலெக்ஷன். இவ்வாறாக நீரானது ஆற்றிலிருந்து கடலுக்கும், கடலிலிருந்து வானிற்கும், பின் வான்மேகத்திலிருந்து மழையாக பூமிக்கும் மாறி மாறி வருவது தொடர்ந்து நிகழ்கின்றன. இதுவே நீரியல் சுழற்சி எனப்படுகிறது. ஒரு நீர்த்தேக்கத்திலிருந்து மற்றொரு நீர்த்தேக்கத்துக்கு நீர் நகர்ந்து கொண்டே இருக்கிறது. நீரியல் சுழற்சியானது உலகில் வாழும் அனைத்து உயிர்களுக்கும் மிகவும் அவசியமானது. உலகளாவிய அளவில் நீர் எவ்வளவு ஆவியாகிறதோ அதே அளவு பொழிவாக பூமிக்கு மீண்டும் கிடைக்கிறது. ஆனால் நன்னீர், பனி, உப்பு நீர் மற்றும் வளிமண்டல நீர் ஆகிய முக்கிய நீர்த்தேக்கங்களில் அதை பகிர்ந்து வைத்தல் என்பது பரந்த அளவிலான காலநிலை மாறுபாடுகளை சார்ந்துள்ளது. இப்போ நாம் திருக்குறளுக்கு வருவோம். நீரியல் சுழற்சி தடைப்பட்டுச்சுன்னா மழை பெய்யாது. மழை பெய்யவில்லை என்றால் பூமியில் உள்ள உயிரினங்கள் மட்டும் அல்ல, கடலும் அதனுள் வாழும் உயிரினங்களும் நிலைக்காது. நெடுங்கடலும் தன்நீர்மை குன்றும் தடுந்தெழிலி
நெடுங்கடலும் தன்நீர்மை குன்றும் தடுந்தெழிலி தான் நல்காதாகி விடின்.
தான் நல்காதாகி விடின்.